அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். முழுசாக ஃபிக்ஸடாக இம்ப்ளான்ட் மூலமாக சிகிச்சை பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பல்லு குறைச்சிட்டு பிரிட்ஜு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பிரிட்ஜிலேருந்து நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு இப்போ நிறைய பேர் வராங்கங்க. அந்த மாதிரி பிரிட்ஜு போட்டுக்கிட்டு அதால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்ட்டு தான் நம்மக்கிட்ட இவங்க வந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மேலத்தோட ஃபுல்லாகவே பிரிட்ஜு போட்டிருக்காங்க. ரெண்டு பகுதியாக போட்டிருக்காங்க. இதாவது ரைட் சைடு ஒரு பிரிட்ஜாகவும் லெஃப்ட் சைடு ஒரு பிரிட்ஜாகவும் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பிரிட்ஜு தான். ஆனாலும் அதில் வந்து கீழே பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பல்லு கூட அவங்க ஒரிஜினல் பல்லு கிடையாது, எல்லாமே கேப் தான் போட்டிருந்ததுங்க. இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது அந்த மேலே தட பிரிட்ஜு வந்து அப்படியே இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. நானும் அப்படி தாங்க நினச்சேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நல்லா செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிட்ஜு தனியாக வந்துடுச்சு. அப்புறமா தான் அவங்க சொன்னாங்க, ஏன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாலே அந்த ரெண்டு பிரிட்ஜு கைண்டே வந்துடுச்சா. அவங்க எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்ற மட்டும்தான் அப்படி வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து வீட்டில் கைண்டு வச்சுடுவாங்களா. அவங்களே எடுத்து எடுத்து வைக்கிறது ரொம்ப தவறான விஷயங்க. அந்த மாதிரி பண்ணவும் கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பல்லு கூட இல்லை, அவங்களுக்கு எல்லாமே அந்த பிரிட்ஜோட சேர்த்து பல்லெல்லாம் உடஞ்சிருந்தது. இதுதான் அவங்களோட எக்ஸ்ரேங்க. எக்ஸ்ரே பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது பார்த்தீங்கன்னா எல்லா பல்லோட வேருக்குள்ளேயும் வேர் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வேர் சிகிச்சை பண்ணியிருக்காங்க எல்லா பல்லுலேயும். அதே மாதிரி இந்த டார்க்கு வெள்ளையாக ரொம்ப வெள்ளையாக தெரியுது இல்லைங்களா, இது பார்த்தீங்கன்னா மெட்டல் செராமிக் பிரிட்ஜு. இதுதான் அவங்க போட்டிருந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப நாளாக இந்த பிரிட்ஜு போட்டு இருக்கிறனால அந்த பல்லு வேறு இருக்கு இல்லைங்களா, அது கிட்டெல்லாம் பார்க்கும்போது சிஸ்ட் மாதிரி வந்திருந்தது. அதே மாதிரி பிரிட்ஜு கடையிலையும் மறுபடியும் சொத்தைகளும் வந்திருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே சொத்தை தான். லெஃப்ட் சைடு பிரிட்ஜு வந்து உடஞ்சிட்டு இருந்தது. இந்த கண்டிஷனில் தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்களால எதுவும் சாப்பிட முடியல, யார்கிட்டும் பேச முடியல, இதுக்கு என்ன தீர்வுன்ட்டு அவங்களுக்கு தெரியல. அந்த வேருக்கு கீழே எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் வந்ததுனாலையும் பிரிட்ஜு வந்து அவங்க போட்டு அந்த பிரிட்ஜு கடையிலையும் இன்ஃபெக்ஷன் ஆயிருந்ததுனாலையும் மேலே தாடு எலும்பு கீழே தாடு எலும்போடு சே பார்க்கும்போது ரொம்பவே குறைஞ்சிருந்ததுங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் நம்மக்கிட்ட நிரந்தர தீர்வு வேணும் தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நம்ம டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாளில் ஃபிக்ஸடாக பல்லு கொடுத்துட்டோம். ஒவ்வொரு நாள் என்னென்ன பண்ணோன்ற தகவல் தான் இப்போ நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். முதல் நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனஸ்தீஷியா கொடுத்தோம். அனஸ்தீஷியா கூட லோக்கல் அனஸ்தீஷியா தாங்க. அவங்களுக்கு வாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். வலிகள் எதுவுமே தெரியாது ப்ரொசீஜர் டைமில். அவங்களுக்கு அனஸ்தீஷியா கொடுத்துட்டு அந்த பிரிட்ஜெல்லாம் மெல்லமாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது உள்ளே கெட்டு போன பல்லெல்லாம் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டு ஒரே நாள்லேயே ப்ளேஸ் பண்ணிட்டோம். முதல் நாள் இம்ப்ளான்ட்டை ப்ளேஸ் பண்ணும்போது ஒரு மூணு மணி நேரம் தான் நாலு மணி நேரம் ஆகுங்க. அனஸ்தீஷியா வந்து நமக்கு அஞ்சு மணி நேரம் வரதுக்கு எதுவும் தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிஸ்கம்ஃபர்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னால் நாங்கள் கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷன், அதாவது மாத்திரைகள் வந்து டைம் டைமுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வலிகள் இருக்காது.
ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஜா ரிலேஷன் சொல்லுவாங்க. அதாவது முகத்தாடை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றதுனால தான் அளவெடுப்பாங்க. அடுத்தது மூணாவது நாள். மூணாவது நாள் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்களுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மேல்தாடை எலும்பு அவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுனால அவங்களுக்கு டைட்டானியம் பார் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாரால் நம்ம முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம சாப்பிட்ற உணவோட அழுத்தம் வந்து நம்ம எலும்புக்கோ இம்ப்ளான்ட்டுக்கோ போகாதுங்க. அதனால அவங்களுக்கு மேலே தாடில் டைட்டானியம் பார் கொடுத்துட்டு கீழே தாடில் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணிருந்தோம். டிஜிட்டல் ஸ்கேன் மூலமாக அளவு எடுத்துட்டு அவங்களுக்கு டிசைனிங் கம்ப்யூட்டரில் பண்ணிவிட்டு அப்புறமா த்ரீ டி பிரிண்டிங் மூலமாக அவங்களோட பல்லோட சைஸ் எப்படி பெருசாக இருக்கணும், அவங்க முக அமைப்புக்கு எப்படி கரெக்டாக மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு த்ரீ டி பிரிண்ட் மூலமாக பல்லு ரெடி ஆகிடும். அந்த இதுதான் இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நாலாவது நாள் அவங்களுக்கு அந்த பிரிட்ஜு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ ஃபிக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த பிங்க் கம்ஸ் இருக்காது, வெள்ளையாக தான் இருக்கும். ஏன் அப்படி இருக்கும்னா, நம்ம பல்லு வச்ச அப்புறமா அவங்களுக்கு வந்து பார்க்க ரொம்பவே அழகாக மாறிடுவாங்க. நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாஃப்ட் சிமெண்ட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன் அப்படி சாஃப்ட் சிமெண்ட்டில் வைக்கிறோம் அப்படின்னும் போது, அவங்களுக்கு இந்த பிரிட்ஜு வைக்கும்போது அவங்க முக அமைப்பு மாறிடுச்சுங்க. ஏன் அப்படி சாஃப்ட் சிமெண்ட்டில் வைக்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தா ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, ஏதாவது வலிகள் வருதா அப்படின்ற மாதிரி தான் செக் பண்ணுறதுக்காக தான். ஒரு வாரம் கழித்து அவங்க வந்தாங்க. அவங்க ஈறு எந்த கலரில் இருக்கோ அதே கலரில் அவங்க நம்ம அவங்களுக்கு வச்சுட்டு அஞ்சாவது நாளே ஹார்டு சிமெண்ட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஸ்மைல் வந்து அமைஞ்சிடுச்சுங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களோட ஈரெல்லாம் எப்படி இருக்கோ அதே கலரில் தான் நம்ம கம்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு பல்லுமே வந்து முகத்துக்கு நடுவில் இருக்கணும், இந்த சென்டராக இருக்கணும். இந்த கெனைன் அதாவது சிங்கப்பல்லுன்றது வந்து இந்த மூக்குக்கு கார்னரில் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு அழகு. நமக்கு ஒரு நல்ல ஸ்மைல் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு முன்னால் இருக்கிற இந்த ரெண்டு பல்லுமே முகத்துக்கு நடுவில் இருக்கணும். இந்த கெனைன் அதாவது சிங்க பல்லுன்னு சொல்கிறது வந்து மூக்குக்கு ஓரமாக இருக்கணும். இந்த சைடு இந்த சைடு இப்படி இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு சிரிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த உதட்டுக்கு ஓரமாக அந்த பற்கள் இருக்கணும். அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். சிகிச்சைக்கு முன்னால் அவங்களோட பல்லோட அமைப்பு இப்படி இருந்தது. சிகிச்சை டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட புன்னகை இப்படி இருந்ததுங்க. ஃப்ரிட்ஜு போட்டு இருக்கும்போது அவங்களோட புன்னகையும் இம்ப்ளான்ட் பண்ணதுக்கப்புறமா இதோட புன்னகை இந்த டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். எல்லாம் பல்லு எடுத்துகிட்டு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் மூலமாக பல்லு கட்டணும்னா நாலே நாலு போதுங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த டைட்டானியம் பார் கொடுத்ததுனால அஞ்சு நாள் ஆச்சு. பொதுவாகவே நாலு நாள்லேயே நம்ம பல்லும் கொடுத்துருவோம். சிகிச்சைக்கு இவங்களுக்கு உண்டான செலவு எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு சுவிட்சர்லாண்ட் பிராண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. அந்த டைட்டானியம் பார் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்ததுனால அதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வந்தது. நம்ம வந்து இந்த மாதிரி பிரிட்ஜு போட்டிருக்கிறோம், பல்லு இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறோம், சாப்பிட முடியல, பேச முடியல, கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியல அப்படின்னு இருந்தீங்கன்னா அதாலேயே நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் மூலமாக ஃபிக்ஸடாக பல் செட் நிரந்தர தீர்வோட பண்ணிக்கலாம். நன்றி.